Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ வந்து பார்க்க போகிறோன்னா, நீங்கள் தமிழில் பார்க்கும்போதே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இந்த மாதத்துக்கு தேவையான மளிகை பொருட்கள் நான் என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதம் பிறந்த உடனே வந்து வாங்கியாச்சுங்க. ஏன்னா லாஸ்ட் மந்த் வந்து மளிகை பொருட்கள் வந்து அப்பப்போ என்னென்ன தேவையோ அது மட்டும் தான் வாங்கிட்டு இருந்தேன். மாதத்துக்கு ஃபுல்லாக போன மாதம் நான் வாங்கவே இல்லை. இந்த மாதம் வந்து தேவையானது எல்லாமே வந்து இந்த வாட்டி வாங்கிட்டு, எப்போதுமே நம்மளுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி தாங்க மளிகை பொருட்களும் வந்து வாங்கணும். மளிகை பொருட்கள் வாங்கும் போது எப்போதுமே வந்து லாஸ்ட் மந்த்து வாங்கினது மிச்சம் மீதி என்னென்ன இருக்குதுங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. அது இல்லாமல் அப்பப்போ தீர்ற பொருட்களில் வந்து நீங்கள் ஒரு லிஸ்ட்டில் வந்து எழுதி வச்சுட்டு வாங்க. இப்போ மளிகை பொருட்கள் வாங்க போகிறீங்கன்னா இந்த மந்த்துக்கு என்னென்ன தேவைங்கிறது ஒரு லிஸ்ட்டு போட்டு எடுத்துகிட்டு போங்க. மளிகை பொருட்கள் எப்போதுமே இந்த ஹோல்சேல் கடையில் வாங்கினீங்கன்னா ரேட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். மற்ற அந்த சூப்பர் மார்க்கெட்டு மாலில் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இங்கே கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அது இல்லாமல் நாங்கள் எப்போதுமே இந்தமாரி லூஸில் தாங்க வந்து வாங்குவோம். லூஸில் வாங்கும்போது இன்னும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். துவரம்பருப்பு உளுத்தம்பருப்பு மட்டும் 1 கிலோ வாங்கியிருக்கேன். இந்த உடச்ச கடலை, பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை இது எல்லாமே அரை அரை கிலோ. அதுக்கப்புறம் இந்த கொண்ட கடலை, பச்சை பயிறு, தட்டைப்பயிறு இது எல்லாமே கால் கால் கிலோ வாங்கியிருக்கோம். இப்போ இந்த தானிய வகைகள் லாஸ்ட் மந்த்து என்ன வாங்கணும்னா இந்த மந்த்து அதே வாங்க மாட்டேன். அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வேறு எதனாவது வாங்காததான் வாங்குவேன். ரேஷனில் வாங்குகிற துவரம்பருப்பு வந்து யூஸ் பண்ணுவேன். அதனால் 1 கிலோ தான் வாங்கியிருக்கிறேன். உளுத்தம்பருப்பு வந்து லாஸ்ட் மந்த் வாங்கினது கொஞ்சம் இருக்குதுங்கிறனால இப்போ 1 கிலோ தான் வந்து வாங்கியிருக்கிறேன். மற்ற இந்த தானிய வகைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து எல்லா தானியமும் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது ஒரு கைப்பிடிக்கு கொஞ்சம் கம்மியாகவே போட்டு போட்டு அடை செய்வேன். அப்புறம் சுண்டல் செஞ்சு கொடுப்பேன். இல்லைன்னா என்னைக்காவது ஒரு நாள் கிரேவி மாரி வந்து செஞ்சு கொடுப்பேன். அதுக்கு எனக்கு இந்த அளவு வந்து போதுங்கிறனால நான் வாங்கியிருக்கிறேன். மீல் மேக்கர் வந்து 200 கிராம் வாங்கியிருக்கேன். காய்ந்த மிளகாய், நீட்டு மிளகாய் தான் எப்போதுமே வாங்குவேன். இது இப்போ 100 கிராம் தான் வாங்கியிருக்கேன். லாஸ்ட் மந்த்து வாங்கினது ஒரு 100 கிராம் கிட்டே வந்து இருக்குது. அதனால் இது போதுன்ட்டு 100 கிராம் தான் லிஸ்ட்லேயே எழுதியிருந்தேன். மளிகைக்குன்னு தனியாக ஒரு லிஸ்ட்டு வந்து வச்சுருக்குறாங்க. அதில் தான் வந்து எப்போதுமே நான் ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு போவேன். என்னென்ன வேணும் வேணாங்கிறது அதிலே வந்து நம்மளுக்கு பார்க்கும்போதே வந்து தெரிஞ்சிடும். அப்பப்போ நம்ம வீட்டில் வந்து காலியாகிறதெல்லாம் வந்து நோட் பண்ணி வச்சுட்டு வந்துட்டுருப்பேன். இந்த மாதத்துக்கு தேவையானது எல்லாமே வந்து வாங்கியாச்சுங்க. என்ன தான் வாங்கினாலுமே எப்பயாவது 1-2 பொருள் அப்பப்போ இடையில வந்து காலியாகுதோ வாங்குற மாரி தான் இருக்குது. ஆனால் இந்த மாதத்துக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு வாங்காமல் ஓட்டணுன்ட்டு நினச்சிட்ருக்கேன். பூண்டு ரேட்டு தாங்க அதிகமாக இருக்குது இன்னமும். இது சின்ன பூண்டு கிலோ வந்து 250 ரூபா. இந்த வாட்டி நான் 1 கிலோ வாங்கியிருந்தேன். கொஞ்சம் நாளாவே அரை கிலோ தான் வாங்கிட்டு வந்து அதை வச்சு தான் ஓட்டிகிட்டு இருந்தேன். அப்புறம் சர்க்கரையும் வந்து 1 கிலோ தான் வாங்கியிருக்கேன். ரேஷனில் வந்து நம்மளுக்கு 2 கிலோ வரும். நான் ரேஷனுக்கு வந்து போகலை. அதனால் இப்போதைக்கு அதை போயிட்டு வாங்கிட்டு வர வரைக்கும் 1 கிலோ போதுன்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். அப்புறம் விநாயகர் சதுர்த்தி வருது இல்லைங்களா, அதுக்கு வந்து மாவு வாங்கியிருக்கிறேன். ரேஷனில் கொடுக்குற பச்சரிசி வந்து ஒவ்வொரு சமயம் ரொம்ப பழுப்பாகவும் இருக்குது, நல்லா இருக்க மாட்டேங்கிறதுனால இப்போ நான் அதை வாங்குறதில்ல. பச்சரிசி இருந்தால் கூட நம்ம மாவு இடித்து வச்சுருக்கலாம். அப்புறம் ராகி மாவு அரை கிலோ வந்து வாங்கியிருக்கேன். ராகி மாவு அடிக்கடி நம்ம வந்து கூழும் செய்வோம். பசங்களுக்கு புட்டு செஞ்சு கொடுப்பேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வாட்டி வந்து ஒரு சிஸ்டர் கொழுக்கட்டை வந்து கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக அதை வாங்கியிருந்தேன். அப்புறம் ரவா அரை கிலோ, பஜ்ஜி மாவு ஒரு பாக்கெட் வாங்கியிருக்கேன். அதே போல் கோதுமையும் லாஸ்ட் மந்த்துக்கு முன்னாடி தான் நினைக்கிறேன் ரேஷனில் கொடுத்துருந்தாங்க. அதை வாங்கி அரைச்சிருந்தேன், அது காலி ஆகிடுச்சு. இந்த மாதம் ரேஷனில் கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியல. அதனால் இந்த வாட்டி 1 கிலோ மட்டும் தான் வந்து வாங்கியிருக்கிறேன். ரேஷனில் கொடுத்தா வாங்கி அரைச்சிக்கலான்ட்டு. சப்போஸ் கொடுக்கலன்னா அப்புறம் கடையில் வாங்குற மாதிரி தான் இருக்கும்.
அப்புறம் சால்ட்டு ஒரு பாக்கெட்டு. மாதம் பிறந்ததுமே ஃபஸ்ட்டு மளிகை பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூளும் கல் உப்பும் வாங்கிட்டு வந்துடுவாங்க. அது முன்னாடியே வாங்கிட்டு வந்துட்டாங்க. இது வந்து சேமியா, அணில் சேமியா எப்போதுமே இதான் வாங்குவேன். இது ஒரு 2 பாக்கெட், அதுக்கு மேலெலாம் வாங்க மாட்டேன். அப்புறம் இந்த தாளிக்கிற ஐட்டம் எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா 50-50 கிராம் தான் வாங்குவேன். இந்த வாட்டி வந்து 100-100 கிராம் வாங்கிட்டேன். ஏன்னா லாஸ்ட் மந்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மளிகை பொருட்கள் வாங்கல, ஏதோ இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். ஆனால் இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே 100-100 கிராம் வாங்கியிருக்கேன். இன்னொரு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கிச்சன் ஆர்கனைசிங் இந்த மளிகை பொருட்கள்லாம் கொட்டுறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் வாங்கியிருக்கேன் இல்லைங்களா, அதில் கொட்டி கொஞ்சம் ஃபுல்லாக இருக்கிற மாரி இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிறனால தான் இந்த வாட்டி 100-100 வாங்கியிருக்கேன். இல்லாட்டினா 50-50 வாங்கினாலே எனக்கு கரெக்டாக தான் இருக்கும். அதாவது இந்த சோம்பு கடுகு தவிர மற்றது எல்லாமே 50 கிராம் போதும். வெந்தயம் வந்து பார்த்திங்கன்னா சாதாரண டெய்லியுமே வந்து நைட்டில் ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையிலே வந்து வெறும் வயிற்றுல வந்து அதுக்கு குடிப்பாங்க. அதுக்காக 100 கிராமாக எழுதியிருக்கிறேன். அதுமாரி மிளகும் வந்து பார்த்திங்கன்னா 100 கிராம் எழுதியிருக்கிறேன். இந்த வாட்டி வந்து இட்லி பொடியெல்லாம் வந்து இடித்து வைக்கணும், அதுக்குள்ள அது கொஞ்சம் கொஞ்சம் தேவைப்படுங்கிறனால இந்த வாட்டி இந்த பொருட்கள் எல்லாமே 100 100 வாங்கியாச்சு. அப்புறம் இந்த மசாலா பவுடர் ஐட்டம்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்டி ரொம்ப எதுவும் வாங்கலை. இந்த மட்டன் மசாலா, அதுக்கப்புறம் வந்து சிக்கன் மசாலா, தனி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் ஆல்ரெடி முன்னாடி வாங்கிட்டு வந்துட்டாங்க ஒரு 50 கிராம். அதனால் இப்போ 50 கிராம் தான் எழுதியிருக்கேன். பசங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு கொடுப்பேன். அதுக்கு ஃப்ரைட் ரைஸ் மசாலா ஒரு 2 பாக்கெட் வாங்கியிருக்கேன். அது வந்து நான் பாப்கார்ன் செய்யும் போதும் ஃப்ரைட் ரைஸ் மசாலா மேலே கொஞ்சம் தூவி விடுவேங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் 2 பாக்கெட்டாக எழுதியிருக்கேன். அப்புறம் இந்த எல்ஜி பெருங்காயத்துக்கு வந்து இந்த தனி மிளகாய் தூள் வந்து கொஞ்சம் 50 கிராம் ஃப்ரீயாகவே கொடுத்துருக்குறாங்க. எனக்கு ஞாபகம் இல்லை, இது கொடுக்குறது ஞாபகம் இருந்திருந்தால் நான் அது தனியாக எழுதியிருக்க மாட்டேன் தனி மிளகாய் தூள். அப்புறம் எள் எப்போதுமே 50 கிராம் தான் வாங்குவேன். இந்த வாட்டி 100 கிராமாக வாங்கிட்டேன். இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா புரணம் வச்ச கொழுக்கட்டைக்கு வந்து எள் வச்சு தான் வந்து பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு 50 கிராமும், அதுக்கப்புறம் வந்து இன்னொரு 50 கிராம் வந்து டெய்லியும் காக்காவுக்கு வந்து சாப்பாட்டு கூட கலந்து வைக்கிறதுக்காக தான் எப்போதுமே எள் யூஸ் பண்ணுறது. இட்லி பொடி அரைக்கிற மாரி இருந்தேன்னா அப்போ வந்து தேவைப்பட்ட ஒரு 50 கிராம் வாங்கிப்பேன். அப்புறம் அப்பளம் வந்து 2 கட்டு வாங்கியிருக்குது. நான் வேறு பிராண்டு வந்து போட்டிருந்தேன். லூஸில் வந்து வெளியில் வீட்டில் செஞ்சு கொண்டு வந்து விற்பாங்க இல்லைங்களா, அந்த பாக்கெட் தான் நான் எழுதியிருந்தேன். அது நல்லா இருந்தது லாஸ்ட் டைம் வாங்கின போது. நாங்கள் மாற்றி போட்டு அனுப்பிச்சிட்டாங்க, அதுவும் 2ஆக போட்டு அனுப்பிச்சிருக்கிறாங்க. சரிம்மா அதை ரிட்டன் கொடுக்க வேண்டாம் இருக்கட்டுமே அப்படின்ட்டு அப்படியே வச்சாச்சு. அதுக்கப்புறம் டீ தூள் வந்து பார்த்திங்கன்னா ரேஷன்லேயும் ஒரு பாக்கெட் இந்த வாட்டி வாங்கலாம் இருக்கேன். அதனால் இப்போ ஏவிடி 50 கிராமும் பூஸ்ட் 200 கிராம் வாங்கியிருக்கிறேன். சாதாரணப்பா எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சக்கரை தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு 1 கிலோ வாங்கியிருக்கேன். நமக்கு எப்போதுமே ஒயிட் சுகர் தான். நான் ஒயிட் சுகர் உடம்புக்கு நல்லது இல்லை தான், இருந்தாலும் எனக்கு இந்த டேஸ்ட் அந்தளவுக்கு பிடிக்கலங்கிறனால நான் அதை தான் யூஸ் பண்ணுறேன். அப்புறம் வந்து மல்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் வாங்கியிருக்கிறேன். அது இந்த இட்லி பொடி, சாம்பார் பொடி, ரசப்பொடி இடிக்கிறதுக்குலாம் தேவைப்படும், அதுக்காக அது. அதுக்கப்புறம் இப்போ விநாயகர் சதுர்த்தி வருது இல்லைங்களா, எப்போதுமே நான் வெல்லம் 1/2 கிலோ போட்டுடுவேன் தான். இந்த வாட்டி 1/2 கிலோ தான் எழுதியிருக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த பொட்டலத்தில் வந்து பார்த்திங்கன்னா முந்திரி 100, திராட்சை 100, ஏலக்காய் வந்து ஒரு 10 கிராம் வாங்கியிருக்கிறேன். அப்புறம் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு வந்து 4 லிட்டருக்கு மேலே தாங்க எண்ணெய் தேவைப்படுது. ஏதாவது ஸ்நாக்ஸ் அடிக்கடி செஞ்சுட்டு இருந்தேன்னா கண்டிப்பாக 4 லிட்டருக்கு மேலே தான் தேவைப்படும். ஸ்நாக்ஸ் செய்கிற வேலை கொஞ்சம் கம்மியாக இருந்ததுன்னா ஒரு 3.5லேருந்து 4 லிட்டர் எனக்கு தேவைப்படும். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். இல்லை நான் தான் ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணுறேனாங்கிறது தெரியல.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விளக்குக்கு போடுற அந்த தீபம் ஆயில். இது நல்லெண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா 2 லிட்டர். இது எப்போதுமே வந்து கோயிலுக்கு யூஸுக்கு தாங்க, வீட்டுக்கு ரொம்ப யூஸ் பண்ண மாட்டேன். எனக்கு சாதம் கலரும் போது ஒரு 2 ஸ்பூன் எடுத்துப்பேன், அவ்வளோதான். அது போல் காரக்குழம்பு வைக்கிற அன்றைக்கும் கொஞ்சமாக எடுத்துப்பேன், அவ்வளோதான். தவிர மற்றபடி அது கோயிலுக்கு யூஸுக்கு தான். அதுக்கப்புறம் வந்து பூஜை ஐட்டம் வந்து பார்த்திங்கன்னா சாம்பிராணி பவுட்ரு எப்போதுமே வேறு பிராண்டு வாங்குவேன். இந்த வாட்டி பவுட்ராகவே வந்து வாங்கிட்டேன். அப்புறம் பீத்தாம்பரி, தீப்பெட்டி, வத்தி இதெல்லாமே வாங்கியாச்சு. பீத்தாம்பரி எப்போதுமே நான் 2 பாக்கெட் வாங்குவேன். முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு ஒரு 4லேருந்து 5 தடவை பூஜை பாத்திரங்கள் விளக்குவேன். இந்த வாட்டி வந்து இந்த தடவை வந்து நிறைய சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க அடிக்கடி தேய்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதனால் மாதத்தில் 2 இல்லை ஒரு 3 தடவை தான் பூஜை பாத்திரங்கள் விளக்குற மாதிரி இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்கெட் போதுன்ட்டு வாங்கியிருக்கேன். அப்புறம் இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா ரின் பவுட்ராகவே வந்து வாங்கியாச்சு. நான் லிக்விட் இந்த வாட்டி வாங்கலை. அப்புறம் பாத்திரம் விளக்குற சோப்பு வந்து என் விம்பாரில் இருந்த எனக்கு இந்த எல்லோ தான் இப்போ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அதில் 10 ரூபா சோப்பு 3. இந்த வாட்டி விம் லிக்விட் இந்த 15 ரூபா பாக்கெட்டு ஒன்று வாங்கியிருக்கு. ரொம்ப நாளாக அது ஆசை. நான் பாட்டில் வாங்கினா வந்து எனக்கு சீக்கிரம் வந்து காலியாக வர மாதிரி இருக்குது. அதனால் இந்த பாக்கெட்டாக வந்து இந்த டைம் வாங்கியிருக்கேன். மேக்ஸிமம் இதை நான் வாங்குறது கிடையாது, ரொம்ப ரேர் தான். துணி சோப்பும் வந்து ஒன்று தான் வாங்கியிருக்கேன். இது பெரும்பாலும் சாதாரண அது ஒயிட் ஷர்ட்டும் அதுக்கப்புறம் வந்து மேட்டு துவைக்கிறதுக்கு மட்டும்தான் துணி சோப்பு யூஸ் பண்ணுவேன். அப்புறம் பேஸ்ட்டு 2 தான் ஆல்ரெடி லாஸ்ட் மந்த் வாங்கினது 2 இருக்குது. அப்புறம் குளிக்கிற சோப்பு ஒரு 3, ஷாம்பு, கம்ஃபர்ட் இது எல்லாமே எப்போதுமே நான் இதுமாரி பாக்கெட் ஐட்டம் தாங்க வாங்குவேன். பாட்டில் வாங்கினா விலையும் கொஞ்சம் அதிகமாகவும் இருக்குது. நான் அது எனக்கு ரொம்ப அதிகமாக செலவாகுங்கிறனால எப்போதுமே அதை நான் வாங்க மாட்டேன். இப்படி பாக்கெட்டாக தான் வாங்கிக்கிறது. கம்ஃபர்ட் எப்போதுமே ப்ளூ தான் வாங்கிட்டு இருந்தேன். இந்த வாட்டி ப்ளூ தான் சொன்னேன், ஆனால் மாற்றி போட்டுட்டாங்க பிளாக்கு. இது ஒரு பாக்கெட் வந்து 4 ரூபா. அப்புறம் வந்து உஜாலா சின்னது தான் வாங்கியிருக்கேன். எப்போதும் கொஞ்சம் பெரிய சைஸ் வாங்குவோம், அது 2.5 மாதம் கிட்ட வரும். இந்த வாட்டி சின்னது போதும்னு சொல்லிட்டு தான் வாங்கியிருக்கிறேன். இது எப்போதுமே நான் மேட்டுக்கு மட்டும் தாங்க உஜாலா யூஸ் பண்ணுவேன், வேறு எதுக்குமே யூஸ் பண்ண மாட்டேன். அப்புறம் ஆசிட் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாத்திரம் விளக்கி வைக்கிற அந்த கூடை, பாத்ரூமில் யூஸ் பண்ணுற அந்த பக்கெட்லாம் அந்த உப்பு கரை போகிறதுக்காக இப்போதைக்கு நான் ஆசிட் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நல்லாயிருக்கு, அதனால் அது ஒரு பாக்கெட்டு. இந்த பிஸ்கெட் வந்து காக்காவுக்கு அப்புறம் நம்ம சில்கிக்கு வைக்கிறதுக்காக அந்த பிஸ்கெட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா அவல் வந்து சாதனாக்கு ஈவினிங் டைமில் வந்து டியூஷனுக்கு ஸ்நாக்ஸுக்கு செஞ்சு எடுத்துகிட்டு போகிறதுக்காக அவல் வாங்கியிருக்கேன். அப்புறம் பிரியாணி அரிசி 1 கிலோ. இது ரேட் வந்து 90 ரூபா தான். 1 கிலோ போதுங்க, அதுக்கப்புறம் அதை வாங்க மாட்டேன் நான். ஒரு தடவை பிரியாணி செஞ்சுப்போம், ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா சாதனாக்கு ஸ்கூலுக்கு வந்து ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு கொடுத்து அனுப்புவோம். மற்றபடி வந்து பிரியாணி எப்போ செஞ்சாலுமே வந்து சாப்பாட்டு அரிசியில் தான் வந்து செய்கிறது. ஆசைக்காக பிரியாணி அரிசியில் ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிடுவோம், அவ்வளோதான். அப்புறம் அரிசி வந்து எப்போதுமே வந்து 10 கிலோ வாங்குவேன், அதுவே கரெக்டாக இருக்கும். பத்தலைன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 2 கிலோ வந்து வாங்குற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த வாட்டி 15 கிலோவாக வந்து வாங்கிட்டாங்க. ஒரு சிஸ்டர் முன்னாடிலாம் தொடர்ந்து கேட்பாங்க, நீங்கள் என்ன பிராண்டு அரிசி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருப்பாங்க. இது முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரிபிள் மான் பிராண்டு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். ரொம்ப நல்லாயிருக்கும், ரேட்டும் கம்மியாக இருக்கும். இதை ரொம்ப நாளாக வராமல் இருந்தது. அதுக்கப்புறம் முத்தையம் பிராண்ட் வந்து மாறணும். இப்போ இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரிபிள் மான் அரிசின்றதுனால இதே வாங்கியாச்சு 15 கிலோ. இது கிலோ வந்து 56 ரூபா தான். இது நல்லாயிருக்குங்க சாப்பாடு வந்து நல்லா கொஞ்சம் ஊற வச்சு வடித்தோம்னா கொஞ்சம் நீள நீளமாக நல்லாயிருக்கும் சாப்பாடு.
அப்புறம் லிஸ்ட்டெல்லாம் சொல்லிவிட்டு நாங்கள் வெளியில் போயிட்டு வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா திருப்பி அது வந்து நெய் எனக்கு தெரியாமல் சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் அப்போ நான் வெளியில் நின்றுட்டு இருந்தேன். ஆனால் நெய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து பாலாடை எடுத்து வச்சது நிறையவே இருக்குது. அதில் வந்து வெண்ணெய் எடுத்து நெய் எடுத்துக்கலாம்னு சொல்லிவிட்டு இந்த நெய் வேணாம் ரிட்டர்ன் பண்ணிடலான்னு சொல்லிட்டேன். அதில் 160 ரூபா, அது 158 ரூபான்னு போட்டிருப்பாங்க. அதுக்கு பதிலாக வேறு எதனாவது இந்த தாளிக்கிற ஐட்டம், அதாவது இந்த மசாலா ஐட்டம்லாம் வாங்காமல் இருக்குது, அதை மறந்துட்டேன். இது கொடுத்துட்டு அதை வாங்கிக்கலான்னு இருக்கிறேன். ஒரு 2-3 சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி கிராசரி வீடியோ வந்து போடுங்கன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா நான் கடைசியாக வந்து இப்போ சாதனாக்கு இந்த கேக் செய்யும் போது அந்த டியூட்டி ஃப்ரூட்டி, அப்புறம் இன்னும் 2-3 இந்த cocoa powder, baking powder, baking soda இதெல்லாம் மொத்தமாக ஒரு லிஸ்ட்டில் வாங்கிட்டு வந்திருந்தேன் இல்லைங்களா. அதில் வந்து நான் டைட்டிலில் போட்டிருப்பேன் எங்களுடைய பட்ஜெட் மளிகை பொருட்கள் இதுன்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் அந்த வீடியோவில் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் உங்களுடைய பட்ஜெட் இதாக பார்த்தா தெரியலையே அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் நான் எப்பயாவது வாங்குறது தான். ரெகுலராக மாதம் மாதம்லாம் அதை நான் வாங்க மாட்டேன். ரெகுலராக என்னோடய வீடியோஸ் வந்து பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியும் என்னுடைய மந்த்லி பட்ஜெட் மளிகை பொருட்கள் நான் எப்படி வாங்குவேன் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக என்னோடய வியூவர்ஸ்க்கு வந்து தெரியும்.
அந்த
சிஸ்டரே தான் சொல்லியிருந்தீங்க, அந்த லாஸ்ட் மந்த் நீங்கள் வாங்குனீங்கன்னா மளிகை பொருட்கள் அதை விலையோட அந்த மளிகை லிஸ்ட்டு மளிகை பொருட்கள்லாம் காமிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவும் இதில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். எங்களுக்கு மந்த்லி வந்து பார்த்திங்கன்னா 4500லேருந்து 5000 கிட்ட வந்து ஆகுங்க மளிகை பொருட்கள். இப்போ விலைவாசி அதிகமாக ஏறினதுனால இவ்வளோ வந்து வருது. இதுக்கு முன்னாடிலாம் 4000க்குள்ளேயே, அதாவது 3700 4 அந்தமாரி வந்து முடிச்சிடுவேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த 700 ரூபாங்கிறது அந்த நல்லெண்ணெய்க்கு உள்ளதுங்க. 2 லிட்டர் வாங்கணும் இல்லைங்களா. அது வந்து எங்களுடைய அதாவது இந்த மந்த்லி கிராசரி லிஸ்ட்டில் வந்து அது வராது, அது தனியாக கோயில் செலவில் வரும். அந்த வந்து இதுலேயே சேர்த்து போட்டதுனால தான் 5200 ரூபா கிட்ட வந்து வந்திருக்குது. இல்லாட்டினா அந்த 700 ரூபா கழிச்சிட்டிங்கன்னா எனக்கு அவ்வளோ கூட வந்து வராது. அதே போல் அரிசி எப்போதுமே வந்து 10லேருந்து 12 கிலோ தான் வாங்குவோம். இந்த வாட்டி 15 கிலோவே வந்து வாங்கிட்டாங்க. இந்த வாட்டி நான் இட்லி அரிசி கூட வாங்கலை. இப்போ கொஞ்சம் நாளாகவே ரேஷன் அரிசிலேயே தான் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கங்கனால இட்லி அரிசி கூட வாங்கலை.
பெரும்
பெரும்பாலும் 4லேருந்து 4500க்குள்ளேயே வந்து முடிச்சிருவாங்க. ஏதாவது ஒரு மாதம் தான் வந்து இடையில வந்து காலி அடிச்சுன்னா 1-2 பொருட்கள் வாங்குற மாதிரி இருக்கும். அது 5 ரூபா கணக்குக்கு வந்து வந்துடுது. இந்த வாட்டி அந்த 700 ரூபா அந்த எண்ணெய் வந்து இதிலே வந்து சேர்த்ததுனால இவ்வளோ பில் வந்து உங்களுக்கு தெரியுது. எனக்கு இவ்வளோலாம் வராது. மேக்ஸிமம் 5 ரூபாக்குள்ளேயே முடிக்கிறதுக்கு தான் வந்து பார்ப்பேன். அப்புறம் அந்த நெய் வந்து நான் ரிட்டன் கொடுத்துட்டு இந்த பொருட்கள் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேங்க. கரெக்டாக அந்த 158 ரூபாய்க்கு இது 163 ரூபா மேலே 5 ரூபா வந்து கொடுத்து வாங்கிட்டு வர மாதிரி இருந்தது. இதெல்லாம் வந்து நான் லிஸ்ட்டில் போட மறந்துட்டேன். நெய் வந்து நம்ம வீட்டிலே எடுத்துக்கலாம். எப்போதுமே என்னோடய வீடியோஸ் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் நெய் அவ்வளோ சீக்கிரம் வாங்க மாட்டேன். அவசியம் டக்குன்னு யாராவது கெஸ்ட்டு வந்துட்டாங்களோ அப்போ நெய் தேவைப்படுறதுனா மட்டும்தான் நான் கடையில் வாங்கிக்கிறது. மற்றபடி நான் வீட்டிலே வெண்ணெய் எடுத்து நெய் காய்ச்சிக்கிறது, அதுவே போதுமானது. அதே காலி ஆயிடுச்சுன்னா கூட திருப்பி நான் போய் வாங்கவும் மாட்டேன். திருப்பி எடை சேர்ந்ததுன்னா அதுலேருந்து எடுத்துப்பேன். அதுமாதிரி மேகி வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு ஒரு 4 இல்லை 5 பாக்கெட்டு தான் வாங்குவேன். பாஸ்தா அதுமாரி ஒரு அரை கிலோ வந்து வாங்கிக்கிறது. அது காலி ஆச்சுன்னா திருப்பி அதையும் வாங்க மாட்டேன். அவ்வளோதான், மாதத்துக்கு இவ்வளோ தான் வந்து வாங்குறது. ஒவ்வொரு மாதம் கொஞ்சம் கூடையும் இருக்கும், ஒரு மாதம் குறைச்சியும் இருக்கும். என்னுடைய மளிகை பொருட்கள் வந்து மாதத்துக்கு இப்படி தாங்க வந்து வாங்குவேன். இந்த மாதம் ஃபுல்லாக மொத்தமாகவே வாங்கியாச்சு. ஒவ்வொரு மாதம் வந்து பார்த்திங்கன்னா 2 தடவை இல்லைன்னா 3 தடவை வாங்குற மாதிரி இருக்கும். இந்த மாதம் ஏன் ஃபஸ்ட்டே வந்து எல்லா பொருளும் வாங்கிட்டேன்னா இன்னொரு ஆசையும் கூடங்க. இப்போ நான் அந்த பாக்ஸ்லாம் வாங்கியிருக்கேன் இல்லைங்களா, அதில் வந்து ஃபுல்லாக கொட்டி வைக்கும் போது கொஞ்சம் பார்க்கவும் நல்லாயிருக்கும்.
வீடியோவில் காமிக்கிறதுக்கும் நல்லாயிருக்குமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதம் நான் ஃபஸ்ட்டே வந்து ஃபுல்லாகவே வாங்கிட்டேன். இல்லாட்டினா வந்து இது ஒரு 3 தடவை நான் 2 தடவையாக தான் வாங்கியிருப்பேன். இதுதானங்க எங்களுடைய மந்த்லி பட்ஜெட் மளிகை பொருட்கள். இது நான் ரொம்ப அதிகமாக வாங்குறேன்னா கம்மியாக வாங்குறேன்னா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கெல்லாம் எவ்வளோ செலவாகுதுங்கிறது கண்டிப்பாக அதையும் வந்து சொல்லுங்கள்.